தூத்துக்குடியில் எஸ்ஐஆர் எனும் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கண்டித்து திமுக மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி, மேயர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏ பி சி வி சண்முகம் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இன்று திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதுகுறித்து திமுக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான அமைச்சர் கீதா ஜீவன், தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில், நாட்டில் உள்ள பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் எஸ்ஐஆருக்கு தொடக்க முதலில் இருந்த எதிர்ப்பு தெரிவித்தும் மத்திய அரசின் கைப்பாவையாகவும் தேச சதிகார போக்குடனும் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவதற்கு சில மாதங்களே உள்ள நிலையில் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் இந்த தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்துள்ளது. எனவே இந்த எஸ்ஐஆர் சீராய்வு தேர்தல் ஆணையம் உடனே கைவிடும்படி தேர்தல் ஆணையத்துக்கும் வேண்டுகோள் விடுத்தும் அதனை செவிமடிக்காத மத்திய பாஜக அரசின் கைப்பாவையாக மாறி எதேச்சதிகார போக்கில் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்துள்ளதை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் இன்று தூத்துக்குடி சிதம்பரம் நகரில் விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி தலைமை தாங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் A P C V Shanmugam, Muralidharan, சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்க்கண்டேயன், சண்முகையா, ஊர்வசி அமிர்தராஜ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாநில செயலாளர் காயல் மஹபூப், மாவட்ட தலைவர் மீராசா, ஷாகுல் சிராஜுதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால் யூசுப், சம்சுதீன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் சம்பத், மதிமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன், மதிமுக மாவட்ட செயலாளர் ரமேஷ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கரும்பன், தமிழக வாழ்வுரிமை கட்சி கிதர் பிஸ்மி, விடுதலை சிறுத்தை கட்சி முரசு தமிழ் அப்பன் முருகன், ஆட்டோ கணேசன், மக்கள் நீதி மய்யம் ஜவஹர், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயக்குமார், ரூபன், ராஜ்மோகன் செல்வின் ஆறுமுகம், திமுக மாவட்ட பிரதிநிதி அனல் சக்திவேல், ஜீவன் ஜேக்கப், பகுதி செயலாளர் எஸ் சுரேஷ்குமார், ஜெயக்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், ராமானுஜம், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபிராமிநாதன், அந்தோணி கண்ணன், அண்ணாதுரை, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாவட்ட மகளிர் அணி கவிதாதேவி, மாநகர துணைச் செயலாளர் கீதா முருகேசன், ரவி, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, சுரேஷ் ராஜா உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எஸ்ஐஆர் எதிர்த்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீக்காதே, நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர் வாக்கை நீக்காதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில்
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே, என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே, திருடாதே,
என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. திருடாதே, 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 வாக்கை திருடாதே, திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே, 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 திருடாதே,
திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே, கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
வாக்குரிமை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே.
தமிழர் வாக்கை நீக்காதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில்
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே, என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே, திருடாதே,
என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. திருடாதே, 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 வாக்கை திருடாதே, திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே, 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 திருடாதே,
திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே, கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
வாக்குரிமை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்களாட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்களாட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு.
எஸ்ஐஆரை கைவிடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.